My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக வந்து பார்க்கணும். ஆனால் அப்படி முழுமையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தலை சுற்றலே வரும். அந்த மாதிரி ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறதுல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்கலாம், ஆனால் தெரியாத விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தில் நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இந்த ப்ளவுஸில் இருக்கா, இதெல்லாம் நம்ம கற்றுக்கினா தான் வந்து ப்ளவுஸை தைக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தலை சுற்றிலே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து அடங்கி இருக்குது. ஆனால் இது அந்த அளவுக்கு ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒரு விஷயம்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம நார்மலாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யாரும் வந்து சொல்லித்தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அப்படி இதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும் இந்த விஷயத்தை நான் வந்து இன்றைக்கி புதுசாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ்னாவே எல்லாருக்கும் தெரியும். அதாவது நேர் கட்டிங் ப்ளவுஸ், கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்ன்னு ரெண்டு இருக்குது அப்படின்றது பேசிக்காக வந்து எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த விஷயம் வந்து எளிமையாக வந்து தெரியும். இப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங் அண்டு கிராஸ் கட்டிங். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போது ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வச்சு ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்க சொல்லி கேட்குறான்னு வச்சிங்களேன். நேர் கட்டிங் அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தச்சு கொடுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா அது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் வரும்னு பார்த்தீங்கன்னா, நேர் கட்டிங்கை விட கிராஸ் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் லூஸ் வந்து அதிகமாக வரும், கப் லூஸும் அதிகமாக வரும். அதாவது நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து போடுறவங்களுக்கு கப் லூஸும் செஸ்ட் லூஸும் எனக்கு பத்தலை அப்படின்னா கிராஸ் கட்டிங் வந்து தச்சு கொடுக்கலாம். அப்படி தச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு நேர் கட்டிங் ப்ளவுஸே சரியாக இருக்குது, இதில் ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தச்சு கொடுங்க போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொக்கா மாதிரி தான் இருக்கும், தொலை தொலைன்னு தான் இருக்கும். அப்போது நேர் கட்டிங் ப்ளவுஸை வச்சு கிராஸ் கட்டிங் வந்து கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை வச்சு நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் கட் பண்ணி தைச்சிங்கன்னா கிராஸ் கட்டிங் வந்து லூஸாக இருக்கும், நேர் கட்டிங் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செஸ்ட் அளவும் பத்தாது, கப் லூஸும் பத்தாது. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான். இதுலேயே இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸாக தைச்சிங்கன்னா ப்ளவுஸ் துணியும் கிராஸில் போடணும், லைனிங் துணியும் கிராஸில் போடணும். அதேமாதிரி நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் ப்ளவுஸ் துணியும் நேரில் போடணும், லைனிங் துணியும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போடணும். அப்படி ரெண்டும் போட்டிங்கன்னா தான் அது நேர் கட்டிங் இல்லை கிராஸ் கட்டிங் ஒரே மாதிரி வந்து வரும். இதில் ஒன்று நீங்கள் மாற்றுனீங்கன்னா கூட, இப்போ லைனிங் துணியை கிராஸ்லேயோ இல்லை ப்ளவுஸ் துணியை நேர்லேயோ மாற்றி போட்டிங்கனாலும் அது நேர் கட்டிங் தான்.
இல்லை ப்ளவுஸ் துணியை கிராஸ்லேயும் லைனிங் துணியை நேரில் கட் பண்ணாலும் அது நேர் கட்டிங் தான். ஏதாவது ஒன்று நேர் கட்டிங் இருந்தால் அது நேர் கட்டிங்காக தான் வரும். ரெண்டுமே கிராஸாக இருந்தால் மட்டும்தான் கிராஸ் கட்டிங் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனான ஒரு விஷயம், பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அடுத்து ரெண்டாவது, இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட் நெக் தான் அதிகமாக வந்து தைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட் நெக்கு, அந்த போட் நெக்குன்னும் போது பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் தான் வந்து அதிகமாக வந்து லைக் பண்ணுறாங்க. இப்போது நார்மல் ப்ளவுஸுக்கும் போட் நெக் ப்ளவுஸுக்கும் என்னென்ன வித்தியாசம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டு வித்தியாசம் காமனாக வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது நார்மல் ப்ளவுஸுக்கு நம்ம ஷோல்டர் அளவு கம்மியாக வைக்கணும். போட் நெக் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அகலம் அதிகமாக வைக்கணும். ரெண்டாவது, நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இறக்கம் கம்மியாக வரும். போட் நெக் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இறக்கமாக வரும். இது ரெண்டையும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு நார்மல் ப்ளவுஸ்லேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட் நெக்குக்கு வந்து நம்ம வந்து மாற முடியும். இதில் ஏதாவது நம்ம ஒரு தவறு செஞ்சோன்னா கூட அந்த ப்ளவுஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். வேணால் நான் வந்து காட்டுறேன், சாம்பிளுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டீப் நெக்கு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுத்து வந்து லென்த்தாக வச்சு நான் வந்து தைச்சிருக்கிறேன். இப்போது இதே அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் நெக் ப்ளவுஸ் ஒன்று தைச்சிருக்கிறேன், அதையும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் இருக்கக்கூடிய அளவை வச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் நெக் ப்ளவுஸ் வந்து நான் வந்து தைச்சிருக்கிறேன். இப்போது இந்த ப்ளவுஸ்னுடைய உயரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான் வந்து இருக்கும். அதையும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ்னுடைய உயரமும் ஒரே அளவுக்கு தான் இருக்குது. கையினுடைய லென்த்தும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் வரும். இடுப்பளவும் வச்சு காட்டுறேன், இடுப்பளவும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் இருக்கும். அதாவது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான். ஆனால் இது ஒன்று நார்மல் ப்ளவுஸு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக் ப்ளவுஸ். பார்த்தீங்கன்னா இடுப்பளவு ஒன்று தான். இப்போ இதில் என்ன மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன், இந்த போட் நெக்கில் வந்து என்ன மாற்றங்கள் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்து மூணே முக்கால் இன்ச்சு கட் பண்ண ரெடி அளவு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு, அதாவது எட்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தினுடைய அகலம் வந்து இருக்குது. போட் நெக்கில் எட்டு இன்ச்சு வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து கட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு தான் நான் வந்து கட் பண்ணேன். இந்த கழுத்துக்கு வந்து நான் கழுத்து அகலம் கட் பண்ணது ரெண்டரை இன்ச்சு தான் கட் பண்ணேன். ரெடி அளவு தைச்சி முடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சரை இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் ரெடி அளவு வந்து நமக்கு வந்துருக்கு. இது அஞ்சரை இன்ச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஷோல்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் போட் நெக் வந்து நமக்கு வந்து அமைப்பாக வந்து உட்காரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து எவ்வளோ வேணால் ஷோல்டர் விரியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து விரியவே விரியாது, ஓரளவுக்கு மேலே வந்து இது வெளியே போகாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இழுத்தாலும் வெளியே போகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து ஷோல்டர் வந்து சேர்த்து வைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் இறக்கம் கீழேருந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். சைடில் போட் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இங்கே இருக்குது, நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இங்கே இருக்குது. அதாவது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கேப் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், அதாவது நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கும் இறக்கமும் அகலமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு ஈவனாக வரும். ஆனால் போட் நெக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறக்கம் அதிகமாகவும் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். ஏன்னா போட் நெக் வைக்கும்போது அந்த மாதிரி தான் நமக்கு வந்து அந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து வரும். ஆனால் இந்த கையினுடைய சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே அளவு தான் வரும். இப்போது நார்மல் ப்ளவுஸுக்கும் போட் நெக்குக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது ஷோல்ட்ரு வந்து போட் நெக்குக்கு அதிகமாக வைக்கணும், கை ஆமோல் இறக்கம் வந்து அதிகமாக வைக்கணும். ஆனால் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே அளவு தான், அதில் எந்த மாற்றமும் கண்டிப்பாக வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் ஒன்று வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு. இந்த செஸ்ட் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது இந்த மாதிரி டீப் நெக் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து நேராக வரும். உள்பக்கம் இருக்கக்கூடிய தையல் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் ஒரே அளவுக்கு இருக்கும். ஆனால் போட் நெக் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் கம்மியாகவும் கீழ் பக்கம் அதிகமாகவும் இருக்கும், கிராஸ் தையல் வரும். ஏன்னா செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அதிகமாக நமக்கு வந்து விரியாது. இந்த துணி எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செஸ்ட் அளவு இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் வந்து கிராஸாக வரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் இதில் எவ்வளோ கிராஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து பாருங்கள் தையல் வந்து நேராக தான் இருக்கும். இதில் வந்து தையல் பார்த்தீங்கன்னா நேராக தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து இழுக்கும்போது இந்த சென்டரில் இருக்கக்கூடிய கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணும் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டன் ஆகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கிராஸாக உக்காஞ்சிக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து நேராக தான் போடுற மாதிரி வரும். நேராக போடுறதுனா அதுக்காக தையல் நேராக போட்டுறக்கூடாது. இதுக்கு செஸ்ட் அளவு அதிகமாக விடுறதுனால கிராஸாக வருது, இதுக்கு செஸ்ட் அளவு கம்மியாக வைக்கிறதுனால தையல் வந்து நேராக வருது. இங்கே ஒரே அளவுக்கு தான் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் வந்து உள்ளே தள்ளி போடுற மாதிரி வரும். இதுக்கு உள்ளே தள்ளி போடும்போது நேராக வந்துடும், வெளியே தள்ளி போடும்போது கொஞ்சம் தையல் வந்து கிராஸாக வரும். இந்த செஸ்ட் அளவு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த மூணு விஷயத்தையும் நம்ம செஞ்சோங்கன்னா மட்டும்தான் நார்மல் ப்ளவுஸில் இருந்து போட் நெக் ப்ளவுஸுக்கோ அல்லது க்ளோஸ் நெக் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை காலர் வைக்கக்கூடிய ப்ளவுஸாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக இந்த மூணு விஷயத்தையும் நாம் வந்து மாற்றணும். அப்படி மாற்றினா மட்டும்தான் இது வந்து மாறும். இல்லைன்னா இந்த ப்ளவுஸ் வந்து போடவே முடியாது. இந்த ப்ளவுஸாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் இந்த ப்ளவுஸ்லாம் இந்த மாற்றம்லாம் நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக போடவே முடியாது.
அடுத்து நம்ம வந்து மூணாவதாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம். இது எவ்வளோ கட் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. அதாவது இந்த கழுத்தினுடைய அகலம் எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி வரவே வராது, நிறைய வந்து மாற்றங்கள் வந்து வரும். அது எப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ இந்த கழுத்து இறக்கம் வந்து நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த கழுத்து இறக்கத்தை பொறுத்து தான் கழுத்தினுடைய அகலம் வந்து நமக்கு வந்து மாறும். இப்போது இந்த ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டீப் நெக் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போது இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டரை இன்ச்சு தான் வந்து கழுத்து அகலம் வந்து கட் பண்ணியிருக்கேன். முதல்ல நான் வந்து சொன்னேன் ரெண்டரை இன்ச்சு தான் வந்து கழுத்து அகலம், மேலேயும் கீழேயும் வந்து ஒரே அளவுக்கு தான் வந்து கட் பண்ணேன். இது கழுத்து வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும். இப்போது இதே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட் நெக்காக தைக்கும்போது ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணோம். இல்லை எனக்கு ரெண்டுமே வேணாம், இப்போ நடு சென்டரில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு கழுத்து இருந்தால் போதும், அதுக்கு மேலே எனக்கு இறக்கம் வேணாம், ஒரு அஞ்சு இன்ச்சு இறக்குனா போதும் அப்படின்னு கேட்குறான்னு வச்சுங்களேன். அதே ரெண்டரை இன்ச்சு கட் பண்ணோன்னா இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிட்டிங் வந்து வரவே வராது. அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழுத்து வந்து கொஞ்சம் மேலே ஏற ஏற வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தினுடைய அகலத்தை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதாவது ஒரு மூணு இன்ச்சு வந்து கட் பண்ணாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு இறக்கம் தான் போதுன்னா மூணு இன்ச்சு வந்து நம்ம வந்து அகலம் வந்து கட் பண்ணணும். அப்படி அகலம் கட் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து சரியாக இருக்கும். அதாவது மேலே ரொம்ப மேலே போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணும், ரொம்ப கீழே இறங்கினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து குறைக்கணும், நடுவில் நின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தினுடைய அகலத்தை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் இன்னொரு கேள்வியும் வருது நிறைய பேருக்கு, சார் பேக் சைடு என்ன வைக்கிறோமோ அதே அளவுக்கு ஃப்ரண்ட் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக பேக் சைடு என்ன வைக்கிறோமோ அதே தான் ஃப்ரண்ட்லேயும் வைக்கணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கி வைக்கிறீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் ரொம்ப இறக்கி வச்சிங்கன்னா ஷோல்டர் வந்து கலண்டு போயிடும். இல்லை சார் எனக்கு பேக்லேயும் இறக்கமாக வேணும் ஃப்ரண்ட்லேயும் இறக்கமாக வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நாட்டு வச்சா மட்டும்தான் நிற்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பேக் சைடு வந்து இறக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் மேலேயே நிறுத்துகிற வரைக்கும் உங்களுக்கு ஷோல்டர் வந்து அதிகமாக வந்து கலண்டு போகாது. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கழுத்து வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மேலே ஏற்றிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கலாம். ஃப்ரண்ட் வந்து நல்லா கழுத்து வந்து இறக்கலாம். ஆனால் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தினுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸ் அடிக்கும். அதனால் we neck தான் வைக்கணும். பேக்கில் வந்து க்ளோஸ் நெக் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா we neck தான் வைக்கணும். அப்படி இல்லை சார் எனக்கு ரவுண்ட் நெக் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணணும். பேப்பர் கேன்வாஸ் யூஸ் பண்ணி ரவுண்ட் கட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் வந்து அப்படியே நிற்கும். நீங்கள் நார்மலாக வச்சிங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து இறங்கி போயிடும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கம் ஒன்று வரும். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பேக் சைடு நம்ம போட் நெக்குக்கு நம்ம நாலு இன்ச்சு கட் பண்ணோம், முதலே சொன்னோம் இல்லைங்களா? இப்போ நாலு இன்ச்சு கட் பண்ண மூணே முக்கால் இன்ச்சு கட் பண்ணோம், ரெடி அளவு நாலு இன்ச்சு வந்துச்சு. ஃப்ரண்ட்டில் கம்மியாக வைக்கலாமா அப்படின்னா எப்படி வைக்க முடியும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். பேக்கில் நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லேயும் நம்ம வந்து வைக்க முடியும். அது கம்மியாக நம்ம வந்து வைக்க முடியாது. இப்போ இந்த ப்ளவுஸே நான் காட்டுறேன் பாருங்கள். திருப்பம் பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்கில் என்ன அகலம் இருக்குதோ அதே அகலம் தான் கட் பண்ணிடுறோம். ஆனால் கழுத்தினுடைய இறக்கம் வந்து ஃப்ரண்ட்டில் கம்மியாக வைக்கணும். போட் நெக்குக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வைப்பாங்க, ஃபுல்லாக இறக்கி வைக்கவே மாட்டாங்க. அப்படி இறக்கி வச்சாங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் வந்து உட்காராது. அப்படி இறக்கி வைக்கிறதா இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் நல்லா ஸ்டிப்பாக இருக்கக்கூடிய கேன்வாஸ் வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா உள்ள வந்து ஸ்பாஞ்சு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் அந்த ஃபிட்டிங் வந்து அப்படியே வந்து உட்காரும். நீங்கள் நார்மலாக தைச்சி நீங்கள் தைக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து கழுத்து இறக்கம் வராது. பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் கழுத்து இறக்கம் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இது எவ்வளோ வெளியே தள்ளி போகுதுன்னு பாருங்கள். கழுத்தினுடைய அகலம் இது எவ்வளோ விலையை வெளியே தள்ளி போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இறக்கம் எவ்வளோ இருக்குது, இதனுடைய இறக்கம் எவ்வளோ இருக்குது, ரெண்டும் ஒரே அளவு தான் வச்சு தைச்சேன். ஆனால் போட் நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை கொஞ்சம் நம்ம மேலே ஏற்றிக்கணும். இல்லை ஃபுல்லாக இறக்கி கேட்குறாங்க, எனக்கு இதே அளவுக்கு இறக்கம் வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா we neck தான் வைக்கணும். We neck வச்சிங்கன்னா மட்டும்தான் அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து ரெண்டுமே வந்து சரியாக வந்து உட்காராது. இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது கழுத்து அகலம் நம்ம பேக் சைடு என்ன கட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணலாம். ஒரு கால் இன்ச்சு வேணால் நம்ம வந்து கம்மி பண்ணலாம். ஆனால் ஏற்கனவே அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து குறைஞ்சிரும். அதாவது நம்ம ஹூக்ஸ் பெட்டி ஆங்கர் பெட்டி நம்ம தைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நமக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இதே கொஞ்சம் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் இதே நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்து ஃப்ரண்ட் லூஸ் வந்து அதிகமாக தேவைப்படும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கழுத்தினுடைய அகலத்தெல்லாம் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வந்து நமக்கு பத்தாமல் போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு. இந்த செஸ்ட் அளவு வந்து வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் நிறைய மாற்றங்கள் வரும். அதாவது கப் லூஸ் நமக்கு அதிகமாக வேணும். அதாவது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் லூஸ் வந்து நமக்கு அதிகமாக வேணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த சைடில் ஜாயிண்ட்லேருந்து ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய அந்த அகலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரணும். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரணும். அதாவது நாம் நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் அதிகமாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து கம்மியாகவும் தான் வரும். இப்போ நம்ம கப் லூஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்து வேணும் அப்படின்னும் போது இந்த அளவுகள் வந்து நமக்கு வந்து மாறும். அப்படி மாறினா மட்டும்தான் ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து லூஸ் வந்து சேர்ந்து வரும். இப்போது பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஒரு ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ இதில் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருக்கிறவங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தெரியும். இப்போது இவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கப்லூஸ் வந்து நமக்கு சேர்ந்து வேணும், அதிகமாக வேணும் அப்படின்னு அவங்க வந்து கேட்கும்போது இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து குறைஞ்சிடும். அப்படி குறைச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லூஸ் வந்து ஏறி வரும். இந்த சைடு ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். அப்படி தள்ளி போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வந்து வரும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் வந்து பேக் சைடு தான் இழுத்துட்டு போகுமோ ஒழிய ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து வரவே வராது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாகவும் வச்சு தைக்கிறாங்க. அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு இப்படி மடித்து போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்ஸ் பட்டியும் ஆங்கர் பட்டியும் ஒன்று மேலே வந்து சரியாக வந்து உட்காரும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தைக்கிறாங்க. இது எல்லாருக்கும் பொருந்துமானா ஒரு சிலருக்கு தான் பொருந்தும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொருந்தவே பொருந்தாது. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஆவரேஜாக வச்சு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் வந்து இந்த கப்லூஸுக்காக எக்ஸ்ட்ரா வந்து துணி விடுவாங்க. அப்படி எக்ஸ்ட்ரா துணி விடும்போது பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து ஒன்றா உட்கார மாதிரி வரும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கப்லூஸ் வந்து அதிகமாக தான் வருமோ ஒழிய கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பேக் சைடு அதிகமாக இருக்கணும். அதாவது நீங்கள் அன்சைஸ் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கூட பேக்கில் ஒரு ஒரு இன்ச்சாவது வந்து மிச்சமாக இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளவுஸ் எங்கிட்டே வந்திருக்கு, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேக் சைடை விட ஃப்ரண்ட் வந்து அதிகமாக வரும். அந்த மாதிரியும் நிறைய வந்திருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையிலே தான் அந்த மாதிரி ப்ளவுஸ் இல்லை, இருந்தால் கண்டிப்பாக காட்டியிருப்பேன். ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு நிறைய வந்து தூக்கின மாதிரி வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேக் சைடு வந்து லூஸ் பத்தாததுனால அந்த இறக்கமும் அவங்களுக்கு சரியாக இறங்கி உக்காராது, லூஸும் வந்து கிடைக்காது. அதனால் என்ன பண்ணோம், அந்த கழுத்து வந்து விரிஞ்சிக்கிட்டு போகும். அதனால் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கமாக வந்து ஏறிக்கும். இந்த வித்தியாசம் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ப்ளவுஸ் மடித்து போடும்போது சென்டரில் கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா கேப் இருக்கணும். கேப் இருந்தால் தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி லீனாக இருக்கிறவங்களுக்கு கேப் அதிகமாக விழும், கொஞ்சம் வந்து பருமனாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக விழும். ஆனால் கேப் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக வரவே வராது. அப்படி இருந்து ஃபிட்டிங் வந்து சரியாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் டிசைனிங்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உள்ள அந்த ஸ்பாஞ்சு கேன்வாஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி ரெண்டும் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி தைப்பாங்க. அது போடும்போது ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மலாக தைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வச்சு தைக்கும்போது நமக்கு அந்த ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செலவாகும். அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கூலி வந்து சேர்த்து வாங்க முடியாது. அதனால் நாம் நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து விழும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இறக்கம். இந்த ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியினுடைய அகலம் கம்மியாக வரும், வைக்கிற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வைக்கிற மாதிரியும் வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வைக்கிற மாதிரியும் வரும். இந்த டிஃப்ரெண்ட் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ நார்மலாக வந்து இந்த ப்ளவுஸே வந்து தைக்கிறான்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ப்ளவுஸே தைக்கிறாங்க, சார் எனக்கு இன்னும் ஒரு இன்ச்சு இறக்கம் மட்டும் சேர்த்து தைச்சி கொடுங்க அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னா இந்த பட்டியை மட்டும்தான் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த பட்டி மட்டும் இன்னும் ஒரு இன்ச்சு நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். மேலே இருக்கக்கூடிய இறக்கத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே அளவு தான் வந்து வச்சு தைக்கணும். இல்லை சார் எனக்கு இந்த பட்டியினுடைய அகலம் வந்து சரியாக இருக்குது, ஆனால் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் மட்டும் இன்னும் ஒரு ஒரு இன்ச்சு கீழே இறங்கினா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய லென்த்தை இன்னும் ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சு இந்த பட்டி அதுக்கு கீழே நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தைக்கணும். அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி தைக்கும்போது பேக் சைடும் ஒரு இன்ச்சு வந்து கூடும். அதையும் நல்லா வந்து ஞாபகம் வச்சுங்க. இல்லை இந்த ஜாயிண்ட் வந்து ரொம்ப கீழே இறங்கின மாதிரி இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டால் இதை கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு பட்டியினுடைய அகலத்தை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து நமக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வரும். இந்த பட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியம். இந்த பட்டியை மட்டும் நீங்கள் சரியாக வெட்டலைன்னா ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக ஃபிட்டிங் வந்து உக்காரவே உக்காராது. நம்ம நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த கப் சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா இந்த கப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே பிடிக்கிறது ஒரு இன்ச்சு பிடிப்போம், ஒன்றே கால் இன்ச்சு பிடிப்போம், ஒன்றரை இன்ச்சு பிடிப்போம், ஒருத்தர் ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கூட பிடிக்கிறாங்க. அதாவது சைடில் எக்ஸ்ட்ரா துணி வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சா தான் அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் உக்காரும். அந்த மாதிரி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து மாறும்போது பட்டியினுடைய அளவும் வந்து நமக்கு வந்து மாறும். ஏன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணுறோம், ஏன்னா எல்லாரும் ஒரே அளவுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கட் பண்ணுறதில்ல. ஒரே மாதிரி கட் பண்ணால் ஒரே மாதிரி வரும். இப்போ நான் வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரவுண்டும் ஒரே மாதிரி தான் கட் பண்ணுறேன். பட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் கட் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக வந்து பொருந்தது. ஆனால் எல்லாரும் அதே மாதிரி கட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக கட் பண்ண மாட்டாங்க. அதனால் டாட் பிடிச்சிட்டு அந்த கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணிங்கன்னா அந்த பட்டியினுடைய அமைப்பு வந்து சரியாக உட்காரும். பட்டி எப்படி கட் பண்ணுறது, எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது, கரெக்டாக எப்படி பொருந்துற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி தைக்கிறது அப்படின்றது நிறைய வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிக்காத ஒரு விஷயத்தை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.